தென்னிந்திய பொதுக்குழு 10ஆம் தேதி சென்னை ராயபுரத்தில் உள்ள அறிவகத்தில் நடைபெறுகிறது. இதற்கு 5 மாநிலங்களிலிருந்தும் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்கிறார்கள். 1000க்கும் மேற்பட்டோர் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்கிறார்கள். விரிவான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. காரணம், குறிப்பாக கிறிஸ்தவ மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. அதாவது எஸ்சி பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள ஆதி திராவிட கிறிஸ்தவர்களை இப்பொழுது அந்த பட்டியலிருந்து நீக்கிவிட்டார்கள். பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலும் அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் இடஒதுக்கீடு இல்லை. ஆகினாலே 10.5% இடஒதுக்கீடு கேட்டும் மற்றும் கடந்த காலங்களில் தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்து மும்மொழி கொள்கை, பாராளுமன்ற மறுசீரமைப்பு மற்றும் பிள்ளைகளுடைய கல்வி நிதி சம்பந்தப்பட்ட தீர்மானங்களை அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து அதை ஏகமனதாக நிறைவேற்றி கொண்டார்கள். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் தமிழக அரசு நிறைவேற்றிய தீர்மானங்களை, மொத்த தீர்மானங்களையும் ஏற்றுக்கொண்டு அதில் கையெழுத்திட்டது. மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு இப்போது மும்மொழி கொள்கை, பாராளுமன்ற வரையறை தீர்மானம் நிறுத்தப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அதன் பிறகு தமிழக அரசு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியவர்களுக்கு, தலைவர்களுக்கு எந்தவித முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. குறிப்பாக ஆளும் கட்சி கூட்டணி கட்சிகளை மட்டும் அழைத்து பேசுகிறே தவிர அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியவர்களுக்கும் அதில் கலந்து கொண்டவர்களுக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. தாங்கள் விருப்பப்பட்ட அல்லது தன்னுடைய அமைச்சர்கள் பரிந்துரை செய்தவர்களுக்கு மட்டுமே பாராளுமன்ற உறுப்பினர், வாரிய தலைவர், கட்சி பொறுப்பாளர்களுக்கு மற்றும் பரிந்துரை செய்யப்பட்டவர்கள் மட்டும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் 45க்கும் மேற்பட்டோர், 52 கட்சிகள் கலந்து கொண்டன. இதில் பெரும்பான்மை கட்சிகள், வளர்ந்த கட்சிகள், சமூக ரீதியாக இருக்கிற கட்சிகளும் கலந்து கொண்டது. ஆனால் அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. நாங்களும் பல முறை முயற்சித்தும் வாரிய தலைவருக்கும் மற்ற மாவட்ட வாரிய பொறுப்புகளுக்கும் மற்றும் கல்வி நிறுவனங்கள் வேண்டியும் பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் முன்வைத்திருந்தோம். பல கூட்டங்களில் நேரடியாகவும் சமர்ப்பித்தோம். ஆனால் உரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆகையினால அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி அதனுடன் இணைந்து செயல்பாற்றுகின்ற சமுதாய மத அமைப்பான GC Synod, Global Christian Church of India Synod, இதனுடைய பொதுக்குழு மாலையிலேயும் நடைபெறுகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நாங்கள் முக்கிய தீர்மானம் எடுக்க இருக்கிறோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டுமே தான் நாங்கள் பங்கேற்க முடியும். இல்லை என்றால் இப்போது நாங்கள் 234 தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். போட்டியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து திராவிட கட்சிகளும் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் மற்ற கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆகையினால் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வருகின்ற தேர்தலில் 214 தொகுதியிலும் போட்டியிடும். ஒரு பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் உண்டு பண்ணும். எல்லா துறைகளும் மேம்படும். எல்லா சமூக ரீதியாக மாற்றம் நடைபெறும். அவரவர்களுக்கு வேண்டிய இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு இவற்றை நாங்கள் கொடுப்போம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் கண்டிப்பாக அந்தந்த சமுதாயத்திற்கு ஏற்றபடி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடுகளை கொடுப்போம், வேலைவாய்ப்புகளை கொடுப்போம், பொருளாதாரத்தை உயர்த்துவோம். ஒருவரையும் நாங்கள் விட்டுவிடாதபடி இந்த தமிழகத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வோம். அதற்கான விரிவான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகிய காலம் தொட்டே எல்லா சமுதாயம் பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறது. விவசாயம் பின்னோக்கி விட்டது. விலைவாசி உயர்வு அதிகரித்து விட்டது. பொன் ஆபரணங்கள் தலைக்கு மேலே ஏறிவிட்டது. கஞ்சா பெருகிவிட்டது. டாஸ்மார்க் குடிகொண்டு விட்டது. வேலைவாய்ப்பு பிள்ளைகள் இளைஞர்கள் இழந்து விட்டார்கள். ஆகினால கொலை கொள்ளை பெருகிவிட்டது. ஆகினால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இனி ஒரு மாற்றம் தேவை என்பது தமிழகத்திற்கு அவசியமாக இருக்கிறது. அந்த மாற்றத்தை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி கொடுக்கும். 234 தொகுதியிலும் போட்டியிடும். நிச்சயமாக தமிழகத்தினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிப்போம். அதற்காக முன் வரைவு முன்னோடி திட்டம்தான் இந்த பொதுக்குழு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில.
அந்த ஆறு மாநிலம் கலந்துக்கிறது பொதுக்குழுல.
சொல்லிட்டாரு முதல்ல.
கர்நாடகா சொல்லி வந்தேன், அது சொல்லல, சொல்லியா?
சொல்லிட்டேன்.
ஆறு மாநிலம் வருதா பாரு.
அஞ்சு மாநிலம் சொன்னேன், ஆறு சொல்ல, அஞ்சு மாநிலம்.
நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, உங்கள் ரிப்போர்ட்டருங்க அங்கே வந்து.